ரெண்டாயிரத்தி ஐந்தாவது வருடம் வந்து திருப்பாச்சி, சச்சின், சிவகாசி படங்கள் வந்து விஜய்க்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஒரே வருஷத்தில் மூணு படம். இந்த மூணு படத்தினுடைய வெற்றி, நீங்கள் சச்சினுக்கு வந்து ஒரு முன்ன பின்ன சொன்னாலும் அதுவும் வெற்றி படம் தான் வந்து. இப்படி இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பயங்கர உற்சாகத்தில் இருக்கார் விஜய். விஜயோடைய மாஸ் வேறு லெவலில், ஏற்கனவே மாசு வேறு லெவலில் போயிடுச்சு. படம் வந்து பண்ண சொல்லி இல்லை படத்திற்கு வந்து கால் ஷீட் கேட்டு அவ்வளோ தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. அந்த நேரம் தான் வந்து ஆதின்னு ஒரு படம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு பொங்கலில் ரிலீஸ் ஆகுது. பயங்கர எதிர்பார்ப்பு. ஆதி படத்தினுடைய பாட்டு அங்கங்கே பயங்கர ஹிட்டு. ஆனால் அந்த படம் வந்து ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக்கு. அந்த படம் வந்து அட்டர் ஃப்ளாப் ஆகுது. அதாவது வந்து பயங்கர ஃப்ளாப் ஆகுது. என்ன காரணம் தெரியல. ஒரு தெலுங்கில் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்த படம் வந்து ஃப்ளாப் ஆனவுடனே வந்து வரலாறு காணாத தோல்வின்னு கூட சொல்லலாம் வந்து உண்மையாக வந்து. அது காரணம் என்னென்னா பயங்கர எதிர்பார்ப்பு. ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் திருப்பாச்சி, சச்சின், சிவகாசி இப்படி அடுத்தடுத்து ஒரு மாஸ் படங்கள் வந்தப்போ ரெண்டாயிரத்தி ஆறு தொடக்கமே இப்படி இருக்குது என்பது ஏற்கனவே அந்த படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்லாம், ஆதி படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வந்து எஸ்ஏசி கிட்ட எங்கள் காசெல்லாம் திரும்ப கொடுங்க, ரீஃபண்ட் கொடுங்க, இல்லைன்னா ஏவிஎம் ஸ்டுடியோ எதற்கு நாங்கள் உண்ணாவிரதம்லாம் இருப்போம் அப்படின்லாம் சொல்லி அப்புறம் ஒரு வழியாக அந்த பஞ்சாயத்து பண்ணி அடுத்த படம் எடுக்கும் பொழுது உங்களுக்கு சரி கட்டி தரோம், விஜயோட அடுத்த படம் எடுக்கு, இதோட நம்ம வியாபாரம் முடிஞ்சிட்டு போகுதா, அடுத்து விஜய் தொடர்ந்து படம் பண்ண போகிறார், இந்த ஒரு தோல்வி படம் இதை வச்சு நீங்கள் வந்து எல்லாத்தையும் கணக்கு போடாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சமாதானம் பண்ணி அமிச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, விஜயும் எஸ்ஏசியும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதம் வந்து கதை கேட்குறதுனே முடிவு பண்ணிட்டாங்க. வந்து கதை தான் ரொம்ப முக்கியம், இதுக்காக ஒரு மூணு நாலு மாதம் கூட நம்ம எடுத்துக்கலான்னு. ஏன்னா அப்போ வந்து விஜயோடு சேர்ந்து எஸ்ஏசியும் கதை கேட்பார், எஸ்ஏசி தான் சம்பளம் பேசுவார், எல்லாமே ஓகே. நிறைய கதைகள் வந்து புதுமுக இயக்குனர்கள், அப்புறம் வந்து கதையாசிரியர்கள் இப்படியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுவுமே திருப்தி இல்லை. ஏன்னா இந்த படத்தினுடைய தோல்வி அப்படி ஆகிப்போச்சு. அப்புறம் தெலுங்கில் போக்கிரின்னு ஒரு படம் மகேஷ் பாபு நடித்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. அந்த படத்தை வந்து பார்க்குறாங்க எஸ்ஏசியும் விஜயும். அப்படியே அக்மார்க்காக மகேஷ் பாபுக்கு இணையாக இங்கே வந்து விஜய்க்கு பொருந்தும் அப்படின்னு முடிவும் பண்ணுறாங்க. அதனுடைய ரைட்ஸ் வாங்கப்படுகிறது. வாங்கிட்டா ப பெரிய உற்சாகமாகுது. அங்கே தெலுங்கில் வந்து அந்த போக்கிரி மகேஷ் பாபு நடித்து பூரி ஜெகநாத் இயக்கத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு ஓகேன்னு முடிவாயிடுச்சு. உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாயிடுச்சு. நாலு மாதமாக வந்து அவ்வளோ கதைகள் கேட்டு எதுவுமே செட் ஆகாதப்போ ஒரு தெலுங்கு ரீமேக் படத்தை, அது ஹிட் அடித்த படத்தை நம்ம பண்ணுவோன்ற ஒரு தைரியம் வந்துடுச்சு. இப்போ இந்த போக்கிரி தான் வருகிற இருபத்தி ஓராம் தேதி ரீ ரிலீஸ் ஆக போகுது. போக்கிரி படத்தை டிவியில் போட்டு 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 அந்த டிஜிட்டலே தேர அளவு கூட ஆயிருக்கும். ஆனாலும் வந்து போக்கிரியை கொண்டாடிக்கிட்டு தான் இருங்க. நீங்கள் எத்தனை முறை பார்த்தாலும் அந்த படம் வந்து ஒரு சலிப்பே தட்டாத ஒரு படம்னு கூட சொல்லாங்க. வந்து உண்மையாக வந்து ஒரு மாஸ் கமர்ஷியல் படம் வந்து. அது காரணம் என்னென்னா விஜயோடைய அந்த அந்த பழைய ஃபார்முலா வந்து விஜயை வேறு விதமாக கொண்டு வந்தது. படத்திற்கான டைலாக்கு, காமெடி இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தான் வந்து தெலுங்கு போக்கிரியிலேருந்து தமிழுக்கு நிறைய மாற்றணும், இதுக்கு யார் சரியான டைரக்டர் அப்படின்ட்டு எஸ்எஸ்சியும் விஜயும் மற்றவர்களும் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அந்த நேரம் தெலுங்கில் பிரபுதேவா டைரக்ட் பண்ணுற ரெண்டு படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஆல்ரெடி அவருக்கு தெலுங்கு கன்னடம் தெரியும், இங்கே தமிழ்லேயும் வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டர். பொதுவாக பிரபுதேவாவுடைய அந்த டான்ஸ் கொரியோகிராஃபி பார்த்திங்கன்னா ஒரு கான்செப்டோடய பண்ணுவார் வந்து. ஓகேன்னு முடிவாயிடுச்சு. சரி ஓகே பிரபுதேவான்னு முடிவு பண்ணி இங்கே வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணி என்னென்னலாம் வந்து விஜய்க்கு இதில் இன்புட் தேவை அதெல்லாம் சேர்க்கப்படுகிறது. சேர்த்துட்டு ஓகே ஷூட்டிங் போகலாம் அப்படின் பொழுது தான் இதில் வந்து வசனம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். படத்தில் வந்து விஜய்க்கு வந்து ஒரு மாஸ் ஹீரோ, அதே சமயம் வந்து வசனம் ரொம்ப முக்கியமாக இருக்கணும்னு அந்த வசனத்தை எழுதுனது வந்து பிரபாகரன் ஒருத்தர். அதுக்கப்புறம் கூட ரெண்டு மூணு படங்கள் எழுதினார் வந்து அவர். அப்புறம் டப்பிங் படங்கள்லாம் எழுதியிருக்காரு. பிரபாகருக்கு ஒரு பெரிய ஒரு பேர் கொடுத்த படம் வந்து போக்கிரி. நிறைய கூட இருக்கலாம் வந்து. இவன் அடித்தா அடி விழாது இடி தான் விழும், அப்புறம் நீ படித்த ஸ்கூலில் நான் தான் ஹெட் மாஸ்டர், இந்த மாதிரியான வசனங்கள் இன்னி வரைக்கும் எவர் கிரீன். அது காரணம் என்னென்னா இந்த போக்கிரியோட வெற்றி தான். இந்த போக்கிரி படத்தினுடைய பூஜை வந்து ஏவிஎம்மில் நல்லா ஞாபகம் இருக்குது. ஏவிஎம்மில் வந்து பத்திரிகையாளர்லாம் கூட அப்போலாம் அவ்வளோ பத்திரிகையாளரில் அழைப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த சமயத்தில் போனப்போ பூஜை முடிஞ்சு அப்படியே வந்து ஷூட்டிங் அப்படின்ட்டாங்க வந்து. பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளோரில் வந்து ஒரு லிஃப்ட்டு செட்டு போட்டு வச்சுருந்தாங்க. பூஜை நடந்தாச்சு, லிஃப்ட்டு செட்டில் போயிட்டு ஒரு சில பத்திரிகையாளர் மட்டும், அப்போ இந்த மாதிரி வீடியோ கேமராக்கள்லாம் இல்லை வாங்கன்னு சொல்லி பிரிண்ட் மீடியாவை கூப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிஃப்ட்டு, அந்த லிஃப்ட்டுக்குள்ளே வந்து அசினும் விஜயும் வந்து மாட்டிக்கிற மாதிரியான ஒரு இது, அந்த காட்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை தான் எடுத்தாங்க வந்து. எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நிறைய பார்த்திங்கன்னா ஏவிஎம்குள்ளேயே எடுத்திருப்பாங்க வந்து. எடுத்து இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு பொங்கல் அன்றைக்கி ரிலீஸ் ஆச்சு. ரெண்டாயிரத்தி ஏழு பொங்கலுக்கு வந்து போக்கிரியோடு சேர்த்து ஆழ்வார் விஷாலோடைய தாமிரபரணி, ஆழ்வார் ajith அந்த அளவுக்கு சரியாக போகலை, தாமிரபரணி ஓகேன்னு ஆயிடுச்சு. போக்கிரி படத்தில் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னென்னா வடிவேல் காமெடி. வடிவேலுடைய காமெடி வந்து பொதுவாக வடிவேல் காமெடி வந்து பெரும்பாலான காமெடி ட்ராக்னாலே அது வந்து தனியாக தான் அந்த ட்ராக் பண்ணுவாங்க. இல்லை பிரபுதேவா என்ன ஆசைப்பட்டார்னா விஜய் கூடயே ட்ராவல் ஆகிற மாதிரியான ஒரு காமெடி ட்ராக்காக இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணாப்புல. ரைட் ஓகே அப்படின்ட்டு அப்போது வடிவேல் கால் ஷீட்டு பயங்கர பிஸி. விஜய்க்கு இணையான கால் ஷீட் பிஸி வந்து வடிவேலுக்கு அவருக்கு நேரமே ஒதுக்க முடியாத அளவுக்கு ஆகிடுச்சு. வடிவேலுடைய கால் ஷீட்டுக்கு ஏற்ற மாதிரி விஜய் அட்ஜஸ்ட் பண்ணி தன்னுடைய கால் ஷீட்டை டைம் இதெல்லாம் கொடுத்துருக்காரு வந்து. அதில் அதை பார்க்கலாம். பாடி சோட்டான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார் வந்து, மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டியடான்னு சொல்லி. அதெல்லாம் வந்து எவர் கிரீன் வந்து காமெடி. அதுக்கு காரணம் என்னென்னா பிரபுதேவா தான். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஸ்டண்ட் மாஸ்டர் பெப்சி விஜயன் சொன்னது வந்து, இதில் வந்து ஒரு ட்ரெயின் ஃபைட் ஒன்று இருக்கும். இந்த பையன் வந்து அவங்க அக்கா வந்து டீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அசினை. அப்போ வந்து எங்கள் அண்ணன் வருவார், எங்கள் அங்கிள் வருவார்ரா, நீங்கள் நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனில் தானே இருக்கிறீங்க, வந்துடுவாருன்னு சொல்லி ஒரு ஃபோனை ஆன் பண்ணி விஜய்க்கு தகவல் சொல்கிற மாதிரி வந்து ஒரு காட்சி. அப்போ அந்த ஃபைட்டுக்குள்ளே அந்த ட்ரெயினுக்குள்ளே வந்து அதாவது என்னென்னா கண்ணாமண்ணா நடிக்கிறது, அப்படியே பிச்சுன்னு போய் வெளியே போய் விடுறது, அப்புறம் வந்து இந்த ரயில்வே ட்ராக்கில் குதிக்கிறது, கடைசியாக ஒருத்தன் வந்து அடிக்க வர போகிறான்னு நம்ம தெரிஞ்சு அவனே ட்ரெயினை விட்டு குதிச்சிடற மாதிரியான ஒரு பயங்கர ஒரு மாசான ஒரு ஃபைட்டு இருக்கும். அந்த ஃபைட் வந்து தெலுங்கில் வந்து பூரி ஜெகநாத் தேவையா அப்படின்னு கேட்டிருக்காரு வந்து. அப்போ பெப்சி விஜயன் என்ன சொல்லியிருக்காரு, ஏன்னா ஸ்டன் சீக்வன்ஸை வந்து மாஸ்டருங்க தான் எடுப்பாங்க, பெப்சி விஜயன்லாம் ஒரு சீனியரான மாஸ்டர். அப்போ என்ன பண்ணியிருக்காரு, பூரி நீங்கள் தம் கம்முன்னு ஓரமாக உட்காந்துருங்க, இந்த ஃபைட்டை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க, எந்த அளவுக்கு இந்த படத்தில் பேசப்படும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்ன பிறகு தெலுங்கில் அந்த ஃபைட்டு பெரிய ஹிட்டு. இங்கே தமிழ்லேயும் பார்த்தீங்கன்னா கிளாப்ஸ் அள்ளி தள்ளிடுவாங்க. அந்த அந்த ட்ரெயின் ஃபைட்டு இன்றைக்கி வரைக்கும் எவர் கிரீன் வந்து. அதே போல் தான் ஹிந்தியில் சல்மான் கான் பண்ணியிருந்தார், பிரபுதேவா தான் டைரக்ட் பண்ணியிருந்தார், வாண்டடு. அந்த ஃபைட் சீனும் அதே இது வந்து ஹிந்திலேயும் இருக்கும். இந்தி ஆடியன்ஸ் அப்படி கொண்டாடி தீர்த்து விட்டார்கள். இந்த போக்கிரி படத்தில் இன்னொரு பெரிய ஹைலைட் என்னென்னா, பெரிய ஹைலைட்டை விட பெரிய சர்ச்சையான ஒரு விஷயம் இன்றைக்கி வரைக்கும் இந்த சர்ச்சை போய்கிட்டே இருக்குது. போலீஸ் கமிஷனராக இவர் நடிச்சிருப்பார் நெப்போலியன். செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் வந்து அலிபாய் அப்படின்ற கேரக்டரில் prakashraj கலக்கியிருப்பார் வந்து. ஒரு குறிப்பாக வந்து prakashraj விஜயோடைய காம்பினேஷன் இருக்கு இல்லைங்களா, அது அடிச்சிக்கவே முடியாதுன்ற அளவுக்கு இருக்கும். அது போக்கிரிக்கு பிறகு வந்து இப்படி ஒரு வில்லன் ஹீரோ காம்பினேஷன் எந்த படத்துக்கும் அமையாதுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு வந்து. இதில் வந்து கமிஷனராக வந்து நெப்போலியன் நடந்த நடிச்சிருப்பார். அந்த சமயம் தான் நெப்போலியனுடைய நண்பர்கள் சில பேர்லாம் வந்து அமெரிக்காவிலேருந்து வந்து விஜயை மீட் பண்ண, விஜய் கூட ஃபோட்டோ எடுக்கணும்ன்ட்டு ஆசைப்பட்டு அந்த கேரவன் கதவை போய் உரிமையாக இவர் போய் தட்டன் அந்த அது திறந்த போது அங்கேருந்து அசிஸ்டன்ட் வந்து அதை தடுத்துருக்கான். அந்த அசிஸ்டண்ட்டை வந்து ரெண்டு சாத்து சாத்தியிருக்காரு நெப்போலியன். சத்தம் கெட்டு வெளியே வந்த விஜய் வந்து நெப்போலியன் வந்து தாறுமாறாக பேச அதுக்கு இவர் அவமானப்பட்ட ஒரு சம்பவமாக மாறி இனிமேல் விஜய் படத்தெல்லாம் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் நடிக்கிறதுல இது ஓகே. விஜய் எந்த சூழ்நிலை எப்படி இருந்தாரோ, நெப்போலியன் அவருக்கு வந்து இவ்வளோ அமெரிக்காவிலேருந்து இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, விஜயை நானும் ஒன்றா நடிக்கிறோம், விஜயை தாண்டி ஒரு நடிகர் நம்ம, ரைட்டு ஓகே, இதில் போய் என்ன இருக்குது அப்படின்னு அவர் நினச்சிருக்கலாம். இது ஏதோ ஒரு இடத்துல ஈகோ கிளாஷ் ஆக மாதிரி ஒரு பெரிய சர்ச்சையாகி அது இன்டர்வியூலாம் கொடுத்தாரு வந்து நெப்போலியன் வந்து விஜய் பண்ணது தப்பு தான், அந்த நேரத்தில் அவர் மீட் பண்ணலனா கூட பரவாயில்ல, நான் அப்புறம் மீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் என்னை வந்து என் நண்பர்கள் முன்னாடி வந்து கண்ணாமண்ணான்னு பேசிட்டாரு அப்படின்னாப்புல ஓகே, விஜயோட குணம் அதுதான். இதெல்லாம் மீறி போக்கிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நாள் ஓடின படங்க வந்து. விஜய்க்கு கேரளாவில் இப்படியாப்பட்ட ஆடியன்ஸ் இன்றைக்கி கொண்டாடுறாங்க இல்லைங்களா. கோட் படத்துக்காக வந்து திருவனந்தபுரம் போயிருந்தார். கிட்டத்தட்ட பாதி கேரளாவே அங்கே வந்து குவிஞ்சு போச்சு. அதற்கு அடித்தளம் இட்ட படம் வந்து போக்கிரி தான். நான் போக்கிரி வந்து கேரளாவில் ஒரு மாஸ் படமாகி இன்றைக்கி வரைக்கும் வந்து ஒரு ஆறு ஏழு முறை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அந்த படத்தை.
இதன் பிறகுதான் கேரளாவில் விஜய்க்கான ஒரு பெரிய மாஸ் உருவாச்சு. இந்த போக்கிரி பட சமயத்தில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை ஒன்று சொல்லணும் நான் வந்து என்னென்னா, அந்த நேரம் வந்து ஒரு தினசரி பத்திரிகையில் இருக்கிறோம், சினிமா ரிப்போர்ட்டராக. திடீர்னு விஜயோட பிஆர்ஓ பிடி செல்வகுமார் என்ன பண்ணுறாரு, ஒரு பரபரப்பான அறிக்கை ஒன்று தினசரி பத்திரிகையில் நீங்கள் வந்து போடணும்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறாரு. ஒரு தகவல் சொல்கிறார். என்னென்னா, போக்கிரி படப்பிடிப்பில் படப்பிடிப்பில் அசினுக்கு வந்து ஒரு பெரிய காயம், வடபழனியில் இருக்க ஒரு தனியார் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. இதெல்லாம் இப்போ ஒரு உதாரணம் வச்சுன்னா, அப்போது ஒட்டுமொத்தமாக சரி நாங்கள் ஸ்பாட்டுக்கே வரட்டுமா அப்படின் பொழுது, இருங்க நான் கேட்டு சொல்கிறேன்ட்டு அதுக்கப்புறம் அவர் கேட்டு சொன்னார், வாங்க ஸ்பாட்டுக்கு வாங்கன்ட்டார். வந்து என்னென்னா, ஏவிஎம்மில் வந்து vijay asin சம்மந்தப்பட்ட ஒரு பாடல் காட்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய அந்த அந்த பாடல் காட்சியோட அந்த டாக்கி போர்ஷனே முடியுது. அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான் அந்த படத்துக்கு. ஓகே, எடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது இந்த செட்டில் வந்து எங்கேயாவது ஒரு ஆணி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஆணி ஒன்று மிஸ் ஆகி போய் அது என்ன ஆகிடுச்சு, அசினுடைய காலில் வந்து பயங்கரமாக ஏறிடுச்சு. அது நறுக்குன்னு ஏறி உள்ளே ஆழமாக பாஞ்சிருச்சு. பாஞ்ச உடனே இந்த ரத்தம் வர ஆரம்பிச்சுன்னா asin அந்த ரத்தத்தை பார்த்த உடனே என்ன ஆகிடுச்சு, அப்படியே கிரு கிரு கிருன்னு மயக்க அடிச்சு விழுந்துட்டாங்க. விழுந்தவுடனே டக்குன்னு ஆணி குத்துந்து விஜயெல்லாம் பதட்டமாகி யூனிட்டே என்ன பண்ணாங்க, டக்குன்னு தூக்கி போயிட்டு வடபழனியில் இருக்கிற ஒரு எதிர்க்க இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனையில் விட்டு அவங்க ஒன்றும் இல்லை, சரி ஓகே இது துருப்பிடிச்ச ஆணி கூட இல்லை, ரைட் ஓகேங்கன்னு சொல்லி அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணி அங்கேயே ஒரு ஒரு நாள் வந்து அப்சர்வேஷனில் இருக்குன்னு சொல்லி அடுத்த நாள் நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிடுறோம். ஒரு மூணு நாள் கழித்து அவங்க ஷூட்டிங் போகலாம், ஒன்றும் பெருசாக காயம் இல்லை, செப்டிக்லாம் கூட ஆகலை, எல்லாம் முடிஞ்சாச்சு. அந்த இடத்துல வந்து அந்த ஆணி குத்துன இடத்துல ரத்தம் வந்து இல்லை, அந்த ரத்தம் அவ்வளோ இருந்தது வந்து அதை வச்சு ஒரு விளம்பரம்லாம் கூட நடந்தது வந்து என்னென்னா, இவ்வளோ ரத்தம் பாருங்கள், அதுவாக பாருங்கள், இதுங்க பாருங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு பதில் இப்போ சோஷியல் மீடியா இருக்குது வந்து யூடியூப் சேனல் இருக்குது, பிரிண்ட் மீடியாவில் அப்படி வந்து பெருசாக எழுதி இந்த படத்துக்கு அதை ஒரு பப்ளிசிட்டியாக மாற்றுனதில் பிடி செல்வகுமார் ஒரு பெரும் பங்கு உண்டு இந்த நேரத்தில் சொல்லிங்கன்னா. அதே போல் ஒரு நாலாவது நாள் வந்து asin வந்து அந்த படப்பிடிப்பை கலந்துக்கிட்டாங்க. அதில் என்னென்னா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆணி இருந்தது இல்லைங்களா, ஆணியை தாண்டி கீழே வந்து ஃபுல்லாக வெல்வெட்டு மெத்தையை போட்டாங்க. வந்து பாருங்க, ஒரு ஒரு ஹீரோயினுக்காக ஹீரோவுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்றதுக்காக தான் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த ஃப்ளோர் முழுக்க வெல்வெட் மெத்தை. இந்த வெல்வெட் மெத்தை மேலே தான் வந்து மீதி அதான் மீதி காட்சன் சாங்குனுடைய மொத்த சாங்கி அதில் தான் எடுத்து முடித்தாங்க. ஏறக்குறைய அப்படியே வந்து தாங்கி போய் தாங்கி கொண்டு போய் திரும்ப கொண்டு வந்து விட்டாங்க வந்து. இது என்னென்னா, சினிமாவில் ஒரு பெரிய ஹீரோ ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு ஹிட்டு படத்தில் நடிக்கும் பொழுது இப்படியான என்ன சொல்கிறது சலுகைகள்லாம், அபரிதமான சலுகைகள்லாம் கிடைக்கும். இந்த நேரம் அதை சொல்லிக்கிறோம். போக்கிரி திரும்பவும் பார்த்திங்கன்னா ஒரு ரீ ரிலீஸ், அது ஒரு மாபெரும் வெற்றி படமாக இருந்தாலும் ரீ ரிலீஸில் கண்டிப்பாக vijay ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்துவாங்கன்ற மாற்று கருத்தே இல்லை. நன்றி.